திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 117வது திருப்பதிகம். தலம் திரு சீகாழி, பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். காடது அணிகலம் காரரவம் பதி காலதனில் தோடதணிகுவர் தோடதணிகுவர் சுந்தர காதினில் தூச்சிலம்பர் வேடதணிவர் விசயர்க்கு உருவம் வில்லும் கொடுப்பர் பீடதனி மணிமாட பிரமபுரத்தரரே. கற்றைச் சடையது கங்கண முன்கையில் திங்கள் கங்கை பற்றித்து முப்புரம் பார்ப்படைத்தோன் தலை சுட்டது பண்டு எற்றித்து பாம்பை அணிந்தது கூற்றை எழில் விளங்கும் வெற்றிச் சிலை மதில் வேணுபுறத்தெங்கள் வேதியரே. கூவிளங்கையது பேரி சடை முடி கூட்டத்தது தூவிளங்கும் பொடி பூண்டது பூசிற்று துத்திநாகம் ஏவிளங்கும் நுதலானையும் பாகம் முறித்தனரின் பூவிளம் சோலை புகலியுள் மேவிய புண்ணியரே. உரித்தது பாம்பை உடல் மிசை இட்டதோர் ஒண்களிற்றை எரித்ததோர் ஆமையை இன்புறப் பூண்டது முப்புரத்தை செறுத்தது சூலத்தை ஏந்திற்று தக்கனை வேள்வி பன்னூல் விரித்தவர் வாழ்தரு வெங்குருவில் வீற்றிருந்தவரே. கொட்டுவர் அக்கரை யார்ப்பது தக்கை குறுந்தாளன விட்டுவர் பூதங்கலப்பிலரின் புகழ் என் புலவின் மட்டுவருந்தழல் சூடுவர் மத்தமும் ஏந்துவர் வான் தொட்டு வருங்கொடி தோணி புறத்துறை சுந்தரரே.
சாத்துவர் பாசம் தடக்கையில் ஏந்துவர் கோவணந்தங் கூத்துவர் கச்சு குளவி நின்றாடுவர் கொக்கிரகும் பேர்த்தவர் பல்படை பேயவை சூடுவர் பேரெழிலார் பூத்தவர் கைதொழு பூந்தராய் மேவிய புண்ணியரே. காலது கங்கை கற்றைச் சடை உள்ளார் கழல் சிலம்பு மாலது ஏந்தல் மழுவது பாகம் வளர்கொழுங்கோட்டு ஆலது ஊர்வர் அடலேற்றிருப்பர் அணிமணி நீர் சேலது கண்ணியோர் பங்கர் சிரபுரம் மேயவரே. செருப்புரு வெள்விடை மேனியர் ஏறுவர் நெற்றியின் கண் மறுபுருவன் கண்ணர் தாதையை காட்டுவர் மாமுருகன் விருப்புரு பாம்புக்கு மெய்த்தந்தையார் விரன் மாதவர் வாழ் பொறுப்புரு மாளிகை தென்புறவத்தனி புண்ணியரே. இலங்கை தலைவனை ஏந்திற்றிருத்த திரளையின் நாள் கலங்கிய கூற்றுயிர் பெற்றது மாணிக் குமை பெற்றது. கலங்கிலர் மொந்தையில் ஆடுவர் கொட்டுவர் காட்டகத்து சலங்கிலர் வாழ்வயல் சண்பையுள் மேவிய தத்துவரே. அடியினை கண்டிலன் தாமரையோன்மால் முடி கண்டிலன் கொடியணியும் புலியேறுகந்தேறுவர் தோளுடுப்பர் பிடியணியும் நடையாள் வெற்பிருப்பதோர் கூருடையர் கடியணியும் பொழில் காழியுள் மேய கரை கண்டரே. கையது வெண்குழை காதது சூலம் அமணர் புத்தர் எய்துவர் தம்மை அடியவர் எய்தாரோர் ஏன கொம்பு மெய்திகழ் கோவணம் பூண்பது உடுப்பது மேதகைய கொய்தலர் பூம்பொழில் கொச்சையுள் மேவிய கொற்றவரே. கல்லுயர் கழுமல இஞ்சியுள் மேவிய கடவுள் தன்னை நல்லுரை ஞான சம்பந்தன் ஞானத் தமிழ் நன்குணர சொல்லிடல் கேட்டல் வல்லோர் தொல்லை வானவர் தங்களோடும் செல்குவர் சீரருளால் பெறலாம் சிவலோகமதே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி தாயாருடனுரை அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.